நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரிவன், நான் Madan Gowri. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பேச போறோம் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா பாரதியாரை பத்தி பேச போறோம். ஏன் பாரதியாரை பத்தி பேசணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாரதியாரோட ஒரு ஆசை என்ன அப்படிங்கறது பாத்தீங்கன்னா, அவர் சொல்ற தாட்ஸை வந்து என்னைக்காவது யாராவது பேசுவாங்களா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோட இறந்து போன ஒரு மனுஷன், ஒரு மகாகவி, அவரை பத்தி தான் பேச போறோம். அவர் எப்போனா பாரதியார் எப்போ நம்ம நம்ம வந்து பாரதியார் சொல்ற தாட்ஸை பத்தி பேசணும் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. பாரதியார் எப்போ நம்ம வந்து Madan Gowri இந்த சேனல்ல வந்து நம்ம பாரதியாரை பத்தி பேசணும் அப்படின்னு சொன்னாரு அப்படிங்கிறதையும் யோசிப்பீங்க. பாரதியாரோட ஒரு கவிதையில என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய். அதாவது சிவசக்தி அப்படிங்கறது வந்து அவர் வந்து கடவுளை சொல்றாரு. எனக்கு வந்து நிறைய அறிவெல்லாம் கொடுத்துட்ட, பட் வல்லமை தாராயோ, எனக்கு வந்து எபிலிட்டி தா, இந்த மாநிலம் வந்து நல்ல பெட்டர் ஆகணும், ஆனா எனக்கு அந்த எபிலிட்டி தான், இங்க யாருமே வந்து நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்க, நிறைய அறிவு இருக்கு, நிறைய தாட்ஸ் இருக்கு, பட் நான் சொல்றதை கேட்கறதுக்கு எங்க ஆள் இல்லையேன்னு ஒரு ஏக்கத்தோட இருக்காரு. அந்த ஏக்கத்தோட இறந்த அந்த கவிஞன், நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த அந்த கவிஞனை பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறோம். ஏன்னா இன்னைக்கு அவரோட பிறந்த நாள் டிசம்பர் பதினொன்னு எயிட்டீன் எயிட்டி டூல அவர் பிறந்தாரு. இன்னைக்கு அவரை பத்தி நம்ம பேச போறோம். அவர் அப்படி என்ன அவர் சொல்லணும்னு நினைச்சாரு, அதை ஏன் நம்ம கேட்காம போனோம், அந்த காலத்துல இருந்த மக்கள் ஏன் கேட்கல அப்படிங்கறதையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது வந்து பாரதியாரோட வாழ்க்கை கதையில பாரதியார் பத்தின சில விஷயங்கள். சோ பாரதியாரோட சில விஷயங்களோட நான் வாழ்க்கை கதையை சேர்த்தே சொல்றேன். That will be interesting, கரெக்டா? சோ எயிட்டீன் எயிட்டி டூல அவர் பிறக்கிறாரு. நான் சொன்ன மாதிரி டிசம்பர் பதினொன்னாம் தேதி பிறக்கிறாரு. ஆயிரத்தி எண்பத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டுல பிறக்கிறாரு. பிறந்த இந்த பாரதி வந்து சுப்பையா அப்படிங்கிற ஒரு பேரோட இருக்காரு. சுப்பிரமணி அப்படின்னு அவர் எல்லாருமே கூப்பிடுறாங்க. அவர் வந்து உங்களுக்கே தெரியும், பாரதியார் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஃபீமேல் எம்பவர்மெண்ட் பத்தி பேசியிருக்காரு. அதே மாதிரி வந்து காஸ்டிசம், ஜாதிகள் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு பண்ண அந்த பாரதியார் வந்து சின்ன வயசுலேயே வந்து பயங்கரமா கவிதை பயங்கரமா எழுதுறதுனால அந்த எட்டயபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல தான் பிறந்தாரு. இப்போ இருக்க தூத்துக்குடியில இருக்கு. சோ அவரை வந்து எட்டயபுரத்தோட மகாராஜா வந்து கூப்பிட்டு அவருக்கு வந்து பாரதிங்க பட்டத்தை கொடுக்குறாரு. பாரதினா என்னன்னு பாத்தீங்கன்னா கடவுளால ஆசீர்வதிக்கப்பட்டவங்கன்னு அர்த்தம், அதாவது சரஸ்வதியால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்கன்னு அர்த்தம். சோ அந்த பேரை கொடுத்ததுனால வந்து பாரதி வந்து அந்த பேர் வந்து சுப்பிரமணிய பாரதி அப்படிங்கிற பேர் வந்து அதுக்கப்புறம் தான் வர ஆரம்பிக்குது அவருக்கு. சோ இவ்வளவு புகழ் பெற்ற இந்த பாரதி வந்து சின்ன வயசுல அவங்க அம்மா இறந்துடுறாங்க, அதுக்கப்புறம் அவங்க அப்பா இறந்துடுறாங்க, சின்ன வயசுல கல்யாணம் நடக்குது. அதுக்கு மீறி அலகாபாத்ல போய் படிக்கிறாரு, திருநெல்வேலியில இருக்க ஹிந்து காலேஜ்ல படிக்கிறாரு, நிறைய படிக்கிறாரு. படிச்சதுக்கு அப்புறம் நிறைய அவர் தெரிஞ்சுக்கிட்ட ஒரே விஷயம் என்னன்னா, தமிழனுக்கு பாரதியோட சொந்த வார்த்தை நான் உங்ககிட்ட சொல்றேன், எவ்வளவோ கொடுத்த இந்த சிவசக்தி, அதாவது தமிழனுக்கு எவ்வளவோ கொடுத்த இந்த சிவசக்தி பகுத்தறிவை மட்டும் கொடுக்காம போயிட்டாங்களே அப்படின்னு சொல்றாங்க. அறிவு அப்படிங்கிற எதை சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, தமிழர்கள் வந்து அவர் சொன்ன இன்னொரு ஒரு விஷயம் வந்து நம்ம நம்மளோட பெருமையை நம்மளே மறந்துடுறோம், நம்ம யாருங்கிறதே நம்மளுக்கு அடையாளமே நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது, எதையோ ஒரு நாலு பேர் சொல்றதே கேட்டு கேட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். இங்க வந்து மேல் ஜாதி இல்ல கீழ் ஜாதி இல்ல அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசுற ஒரு ஆளு நூறு வருஷம் கழிச்சு நம்ம இப்ப பேசலாம். பட் நூறு வருஷத்துக்கு முன்னாடி அவர் பேசினது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இப்ப யார் வேணா என்ன வேணாலும் பேசலாம். நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஃபீமேல் எம்பவர்மெண்ட் இல்லாத ஒரு காலத்துல, ஜாதி வெறி பிடிச்ச இந்த காலத்துல அவர் இதெல்லாம் பேசினது ஒரு முக்கியமான விஷயமே. அவர் தலப்பா கட்டியிருந்தாரு. அவரோட தலப்பாக்கு பின்னாடி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு. நிறைய பேர் வந்து அவர் தலப்பா கட்டினது மட்டும் தான் தெரியும். ஏன் கட்டினாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் அலகாபாத்ல படிச்சிட்டு இருந்தப்ப வந்து அவருக்கு வந்து ஒரு சிக்ஸ் ஃப்ரெண்ட் இருந்தாங்க, சர்தார்ஜி அப்படின்னு நம்ம இப்ப சொல்றோம்ல. அவருக்கு வந்து சிக்ஸ்னால ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆனாரு. அவங்க பண்ற கல்ச்சர், அவங்க எவ்வளவு கர்வமா இருக்காங்க, எவ்வளவு ஆணவமா இருக்காங்க, இந்தியாங்க ஒரு திமிரு அவங்களுக்கு எவ்வளவு இருக்குங்கிறத பார்த்துட்டு அவர் என்ன, அவங்க வந்து தலப்பா கட்டுறதை பார்த்து பாரதி அதை பார்த்து தான் வந்து தலப்பா கட்ட ஆரம்பிச்சாரு. அவர் போட்டிருந்த பூணூலை வந்து தூக்கி எறிஞ்சாரு, ஜாதிகள் இல்லைங்கிறத ப்ரூவ் பண்றதுக்கு. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா மாடர்ன் டே கல்ச்சர்ல வந்து எத்தனையோ பொலிட்டீஷியன்ஸ் இருக்காங்க.
பட் எல்லாருமே வந்து எந்த மாதிரி ஆட்கள் அப்படிங்கறத பாத்தீங்கன்னா ஒரு ஹிப்போக்ரட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா தான் இருக்கு. இவங்க யாருமே வந்து உண்மையிலேயே சொல்றது செய்யறது கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா எந்த ஒரு தலைவரா இருக்கட்டும் ஜாதிகள் இல்லைன்னு சொல்லுவாங்க மேடை பேச்சு பேசுறப்போ. ஆனா ஒரு ஊருக்கு போறாங்கன்னா, இப்ப மதுரை வராங்கனாலோ திருநெல்வேலி வராங்களோ இல்ல தர்மபுரி போறாங்கனாலோ எந்த ஊருக்கு போனாலும் இந்த தலைவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல இருக்க ஜாதி எந்த ஊர் ஜாதி அதிகமா இருக்கோ அந்த ஊர்ல இருக்க அந்த ஜாதியை பத்தி நல்லா பேசுவாங்க. அந்த ஊர்ல இருக்க ஜாதி தலைவர்கள் தான் பெரிய ஆளுன்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஓட்டு வாங்கிப்பாங்க. பட் பாரதி அப்படி கிடையாது. ஜாதி இல்லைன்னு சொன்னா உண்மையிலே ஜாதி இல்லைங்கிறத நம்பி அவர் வீட்டுல வந்து எந்த ஜாதியை சார்ந்தவங்களாலும் உள்ள கூப்பிட்டுட்டு போய் சாப்பாடு போட்டு ரொம்பவே ஓப்பனா வாழ்ந்த ஒரு காலத்துல இருந்த அந்த பாரதி தான் இன்னைக்கு இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம பேசிட்டு இருக்கோம். அவர் சிவசக்தி கிட்ட அந்த ஸ்டார்டிங்ல சொன்ன அந்த போயம்ல அவர் கேட்கறது ஒரு சிம்பிளான விஷயம் தான். இவ்வளவு தாட்ஸ் இருக்கு, இவ்வளவு விஷயங்கள் நான் சொல்றேன், ஆனா என்னால ஏன் யார்கிட்டயும் சொல்ல முடியல அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோட இறந்து போன அந்த மனுஷன் நம்ம இன்னைக்கு பேசுறதை நம்ம கண்டிப்பா பெருமையா ஏத்துக்கணும். ஏன்னா அவர் சொல்ற விஷயம் பேசிக்கான சில விஷயங்கள் இருக்கு, நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய சில விஷயங்கள். ஜாதிகள் இல்லை, ஜாதியை தயவு செஞ்சு பார்க்காதீங்க, கல்யாணத்துக்கு பாக்காதீங்க ஜாதியா, உங்க ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு பார்க்காதீங்க ஜாதியா, இதெல்லாம் பாரதியார் சொன்ன ஒரு விஷயம். இவ்வளவு சொன்ன பாரதி வேற ஒண்ணு கேட்கிறாரு. ஒரு இவர் வந்து சொசைட்டியை பத்தி நிறைய கேள்வி கேட்கிறாரு. அதுல ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, மதங்கள் கன்வெர்ட் ஆக முடியும்னு சொல்றீங்க, கிறிஸ்டியன் ஹிந்து ஆகலாம், ஹிந்து முஸ்லீம் ஆகலாம், முஸ்லீம் ஹிந்து ஆகலாம், எல்லாம் ஓகே, எல்லாம் கரெக்ட், ஃபைன், இந்த கண்ட்ரில அதெல்லாம் ஏத்துக்கிறீங்க. ஆனா ஜாதி மட்டும் ஏன் கன்வெர்ட் ஆகக்கூடாது? மதங்கள் கன்வெர்ட் ஆகலனா ஜாதியும் கன்வெர்ட் ஆகிற மாதிரி தானே இருக்கும், ஏன் அது மட்டும் கன்வெர்ட் ஆகக்கூடாத மாதிரி வச்சிருக்கீங்கன்னு கேள்வி கேட்கிறாரு. ஃபெமினிசம் பத்தி பேசுறாரு. அலகாபாத்ல இருந்து அவர் மறுபடியும் எட்டயபுரம்க்கு வந்து வந்துட்டு இருக்கப்போ என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா சிஸ்டர் நிவேதிதாவை மீட் பண்றாங்க. சிஸ்டர் நிவேதிதா உங்களுக்கு எல்லாம் தெரியும், விவேகானந்தரோட ஒரு சீடி ஒரு சீடை அப்படின்னு சொல்லலாம், அவங்களோட ஒரு டிசிபிள் அப்படின்னு சொல்லலாம். சோ நிவேதா வந்து ஃபீமேல் எம்பவர்மெண்ட், பெண்கள் வந்து எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க இந்த கண்ட்ரில அப்படிங்கறத பாரதியார் கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் பாரதியார் வந்து சிஸ்டர் நிவேதிதை அவங்க வந்து ஃபாரினர், அவங்கள வந்து தன்னோட ஆஸ்தான குருவா ஏத்துக்கிட்டு நீங்க தான் என்னோட தெய்வம் இனிமே அப்படிங்கிற மாதிரி ஒரு கும்பிட்டுட்டு வந்து செல்லம்மா அவரோட ஒய்ஃப் வந்து அது வரைக்கும் ஒழுங்கா ட்ரீட் பண்ணாத அந்த செல்லம்மாவை ப்ராப்பரா ட்ரீட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ரோட்ல செல்லம்மாவோட தோள் மேல கை போட்டு பெருமையா நடந்து போவாராம். அது ஊர்ல இருக்க எல்லாருமே பார்த்து என்ன பைத்தியக்கார மாதிரி நடந்திருக்கு, ஒரு பொண்ணோட தோள் மேல போய் ரோட்ல கை போட்டுட்டு இருக்கான், அவங்க வந்து நம்மளை விட கீழே தானே, ஒரு ஆம்பளைங்க திமிரு இல்லை அப்படிங்கறத தப்பா பேசினாலும் இப்போ நம்ம ஒருத்தன் பண்ணா வேற மாதிரி பார்ப்போம். பட் நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் பண்றது வந்து கம்ப்ளீட்டா வேற ஒரு லெவல். அவர் வந்து ஒரு ரெபல் அப்படின்னு சொல்லலாம், அவர் வந்து ஒரு போராட்ட போராளி அப்படிங்கிறது கூட சொல்லலாம். இந்த சொசைட்டி வந்து கடைசி வரைக்கும் அவர் புரிஞ்சுக்கவே இல்லை. பாரதி எதை பண்ணாலும் எதை பேசினாலும் எல்லாருமே பைத்தியக்காரனா தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. பாரதி வந்து இப்போ இருக்க மீம் கிரியேட்டர்ஸ் மாதிரி இல்ல சொசை ஃபேஸ்புக்ல வந்து இல்ல வாட்ஸ்அப்ல வந்து கருத்துக்களை ஃபார்வர்ட் பண்ற மாதிரி ஒரு ஆள்னு கூட சொல்லலாம். அவர் வந்து இந்த சொசைட்டி மேல நிறைய கோபங்கள் வச்சிருந்தாலும் அதை சொல்றதுக்கு வேற வழி இல்லைங்கிறதால அவர் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா பிரிண்ட் மீடியாக்குள்ள என்றாரு. சுதேசமித்திரன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில வந்து அவர் துணை ஆசிரியரா இருந்தாரு, அதாவது கோ எடிட்டரா இருந்தாரு. அதுலதான் வந்து அவரோட தாட்ஸ் எழுதிட்டு இருந்தாரு. அவர் எழுதுறது வந்து ரொம்ப இன்ஃபிளமேட்டரியா இருக்குங்கிறதுனால பிரிட்டிஷ் கவர்மெண்டே வந்து அவர் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளவு இன்ஃபிளமேட்டரி, அவ்வளவு பயங்கரமா எழுதிட்டு இருந்தார். அவரோட தாட்ஸ், அவரோட ப்ராசஸஸ் எல்லாமே அந்த மாதிரி இருந்துச்சு. இந்தியால வந்து இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம் தமிழ்நாடு தனி கண்ட்ரியா வேணும், தமிழ்நாடு தனியா தான் இருக்கணும், தமிழ்நாடு வந்து ஹிந்தி வேற தமிழ் வேற அப்படிங்கறத பேசிட்டு இருக்கோம். பட் பாரதி யாருன்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு மொழி கத்துக்கிட்டு இந்த பாரதி, முப்பத்தி ரெண்டு தமிழ் தமிழ்னு சொல்ற இந்த பாரதி வந்து தமிழை மட்டுமே கத்துக்கல, முப்பத்தி ரெண்டு மொழிகள் கத்துக்கிட்டு அத்தனை மொழியை கத்துக்கிட்டு அவர் சொல்றாரு.
இத்தனை மொழிகள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இத்தனை மொழியிலுமே சிறந்த மொழி தமிழ் மொழின்னு இப்போ நான் சொல்லுவேன் அப்படிங்கறத சொல்றாரு. இந்த பாரதி ஆனா எந்த விதத்திலையும் தமிழுக்கு ஏத்தி வச்ச நேரத்துல இந்தியா வந்து விட்டு கொடுக்கல. இவ்வளவு சொன்ன பாரதி வந்து அது வரைக்கும் தமிழ் புலவர்கள் இல்ல தமிழ் எழுதின கவிஞர்கள் எல்லாருமே வந்து தமிழ்நாட்டை பத்தி தான் பேசினாங்க. பட் பாரதி தான் முத முதல்ல இமயமலையும் என்னோடது அப்படிங்கறத சொல்றாரு. அதாவது ஹிமாலயாசும் என்னோட ஒரு தமிழனுக்கும் சொந்தம் அப்படிங்கறத வந்து ப்ரௌடா சொன்ன ஒரு ஆள் யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதியார் தான். இவ்வளவு பண்ண பாரதி இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, மகாத்மா காந்தி கூட ஒரு டைம் வந்து ஒரு கலாய்ச்சாரு இல்ல சண்டை போட்டாருன்னு கூட சொல்லலாம். என்னன்னா மகாத்மா காந்தி வந்து இந்தியா சென்னைக்கு வந்திருக்காரு, ராஜாஜியோட வீட்டுல இருக்காரு. வீட்டுல இருக்கப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ராஜாஜியை வந்து சாரி ராஜாஜி வீட்டுல வந்து பாரதியார் அவர் வந்து இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்ல இருந்தார். அப்ப காங்கிரஸ் கட்சியில இருந்த பாரதி வந்து டைரக்டா காந்தி கிட்ட போயிடுறாரு. காந்தி யோசிச்சு பாருங்க, இன்டர்நேஷனல் மீடியா எல்லாருமே சுத்தி இருப்பாங்க, உலகமே திரும்பி பார்த்துட்டு இருந்த அந்த காந்திஜி மகாத்மா காந்தி அவர்கிட்ட டைரக்டா போய் உட்காந்துறாரு. உட்காந்துக்கிட்டு காந்தி கிட்ட கேட்கிறாரு, நான் வந்து ஒரு மீட்டிங் நடத்த போறேன், அந்த மீட்டிங்ல வந்து உங்களால பார்ட்டிசிபேட் பண்ண முடியுமா அப்படிங்கறத கேட்கிறாரு. உடனே காந்தி இருந்துகிட்டு யாரு என்ன தெரியல, பாரதியார் யாருமே அந்த காலத்துல ரொம்ப எல்லாம் தெரியாது. அவர் வந்து ஒரு ஒரு ரேஷனல் போயட் எல்லாமே ஓகே, பட் அவருக்கு வந்து ரெகக்னிஷன் என்னைக்குமே கிடைச்சது, அவருக்கு தேவையான மரியாதை கிடைச்சது இல்ல. அந்த முதலே சொன்ன கவிதையிலே அவர் அதான் கேட்டார், நான் சொல்றது யாராவது கேட்க மாட்டாங்களான்னு ஒரு ஏக்கத்திலே இருந்த ஒருத்தர், அவர் யாருக்குமே தெரியாதுங்க மகாத்மா காந்திக்கும் தெரியல. உடனே காந்தி கேட்கிறாரு, யார் இவர், ஏன் இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்காருன்னு யோசிச்சுட்டு அவர் கேட்கிறாரு. சரி நான் வரேன், முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்கன்னு பாரதி வந்துட்டு அதுக்கு பதில் சொல்லாம கேட்கிறாரு, டேட்டை மட்டும் சொல்றாரு, இந்த நாள் இந்த தேதி உங்களால வந்து என்கிட்ட இந்த நேரத்துல வந்து உங்களால பார்ட்டிசிபேட் பண்ண முடியுமான்னு கேட்கிறாரு. உடனே மகாத்மா காந்தி சொல்றாரு, பார்ட்டிசிபேட் பண்றது பெரிய விஷயம் இல்லப்பா, பட் அந்த டேட்ல என்னால வர முடியாது அப்படிங்கறத சொல்றாரு. பாரதி உடனே டென்ஷன் ஆகி ஓகே நீங்க வரலன்னா பரவாயில்ல நான் கிளம்பி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுறாரு. ஏன்னா நேரம் ரொம்ப முக்கியம், என்னால உங்களுக்காக வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்லி பாரதியார் எந்திரிச்சு போயிடுறாரு. எந்திரிச்சு போன பாரதியார் மீட் சொல்ற ஒரு மீட்டிங் என்ன, அவர் பேச போற மீட்டிங் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் மட்டும் பேச போறாரு, அதை நாலு ஊர்ல இருக்க குழந்தைங்க கேட்க போறாங்க. அந்த ஒரு மீட்டிங் தான் அவர் பேசிட்டு இருக்காரு. அவர் வந்து இந்த ரோட்ல வந்து இந்த மாதிரி சின்ன குழந்தைங்க கிட்ட நினைக்கிறத பேசிட்டு இருந்த இந்த பாரதி, அந்த பாரதியை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். யோசிச்சு பாருங்க, மகாத்மா காந்தி வந்து அவரோட ஒரு மீட்டிங்ல அவர் நின்னாருன்னா அவருக்கு அவ்வளவு பெரிய கூட்டம் வந்து ஈஸியா வந்து ஒரு ஃபேன் வந்துருவாங்க, ஒரு பெரிய கூட்டம் வந்துரும். அதுக்கப்புறம் பாரதி என்ன வேணாலும் பேசலாம், நாலு பேர் கேட்பாங்க. பட் அந்த திமிருத்தனம் பாரதி கிட்ட இருந்துச்சு. கடைசி வரைக்கும் நான் யார்கிட்டயும் ஹெல்ப் கேட்க மாட்டேன், நான் வந்து கேட்டேன், காந்தியால டைம் இல்லையா, ஓகே ஃபைன் நான் கிளம்பி போயிடுறேன் அப்படின்னு சொன்ன பாரதி. அதுக்கப்புறம் காந்தி கேட்கிறாரு, யார் இவர், எங்கேருந்து வந்தாருன்னு சுத்தி இருக்கவங்களை கேட்கிறப்ப சொல்றாங்க, இவர் வந்து ஒரு போயட், இவர் வந்து ஆனா பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா மகாத்மா காந்தி சொல்றாரு, இந்த மாதிரி ஆட்கள் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணி வைக்கணும், இவங்க தான் வந்து இந்தியாவுக்கு ரொம்ப தேவை அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் சொன்னதுக்கு அப்புறமும் பாரதியார் யாருமே கடைசி வரைக்கும் கண்டுக்கவே இல்லை. இவ்வளவு பண்ண பாரதியார் வேற என்ன பண்ணிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, தமிழோட பெருமைக்காக ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். மதுரைக்கு வந்து ரவீந்திரநாத் தாகூர் வந்திருந்தாரு நோபல் பிரைஸ் ஜெயிச்சதுக்கு அப்புறம். சோ அப்ப மதுரையில இருந்தப்ப என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, பாரதியார் வந்து தன்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தங்க கிட்ட சொல்றாங்க, நீ போய் ரவீந்திரநாத் தாகூர் கிட்ட சொல்லு, நான் வந்து அவரை காம்படிஷனுக்கு கூப்பிட்டேன், மதுரையில இருக்க ஒரு ஹால் அப்படின்னு ஒரு விக்டோரியா ஹால்னு சொல்லுவாங்க. சோ விக்டோரியா ஹால் தங்கரிகள் தேட்டர் கிட்ட இருக்கு. சோ அங்க விக்டோரியா ஹால் கிட்ட வந்து நான் வர சொல்லு, ரவீந்திரநாத் தாகூர் வர சொல்லு, நானும் வரேன், ரெண்டு பேருமே வந்து நடுவுல அந்த நோபல் பிரைஸ் வைக்க சொல்லு. நோபல் பிரைஸ் அப்ப ஜெயிச்சாரு ரவீந்திரநாத் தாகூர் அவரோட கவிதைக்கு. அந்த நோபல் பிரைஸ் நடுவுல வைக்க சொல்ல, நான் வந்து தமிழ்ல கவிதை பாடுறேன், அவர் வந்து பெங்காலில கவிதை பாடட்டும், அவையில இருக்கவங்க அதாவது ஆடியன்ஸ் வந்து யாருக்கு அதிகமா கை தட்டுறாங்களோ அவங்களுக்கே நோபல் பிரைஸ் கடைசியில சொந்தம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவரோட ஃப்ரெண்ட் வந்து கேக்குறாரு, பெங்காலிக்கு கொடுத்த அவார்டு நோபல் பிரைஸ் அது தமிழுக்குலாம் யாராவது தருவாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே பாரதியார் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, எவ்வளவோ சிவசக்தி வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுத்துட்டாங்க, தமிழ் மக்களுக்கு கொடுத்துட்டாங்க, ஆனா கொடுக்காத ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அறிவு, அதான் உனக்கு சுத்தமா இல்ல அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிச்சுட்டே சொல்றாரு.
ஏதோ சில வருஷங்களா இருக்க அந்த பெங்காலிக்கே ஒரு நோபல் பிரைஸ் கொடுக்கணும்னா கோடி கோடி வருஷமா இருக்க அந்த தமிழுக்கு நோபல் பிரைஸ் கொடுக்கலன்னா அந்த நோபல் பிரைஸ்க்கு தான் அசிங்கம் அப்படின்னு சொல்றாரு. இதை சொல்லிட்டு அவர் சொல்றாரு, எவ்வளவு தைரியம் இருந்தா இல்ல சொன்ன உடனே நீங்க யோசிச்சு பாப்பீங்க, என்ன பாரதி என்ன அவ்வளவு செல்ஃப் கான்பிடென்டா இல்ல தலகணம் உள்ளவரா ஹெட் வெயிட் உள்ளவரா அப்படின்னு யோசிப்பாங்க. தலகணம் இல்ல, தன்னம்பிக்கை அப்படிங்கறத சொல்லலாம், செல்ஃப் கான்பிடன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். என்னாலும் அந்த தமிழ் தான் அங்க ஜெயிக்கும் ஒரு பெங்காலி முன்னாடின்னு யோசிச்ச இந்த முண்டாசு கவிஞனை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஏன் நான் இதை இவ்வளவு இவ்வளவு ஸ்பெசிபிக்கா சொல்றேன்னா, இவரை பத்தி நிறைய கதைகள் இருக்கு, எத்தனையோ வீடியோஸ் யூடியூப்ல இருக்கு. பட் இவர் பண்ண இவ்வளவு ரேஷனலான இவ்வளவு ரெபலான ஒரு விஷயமும் கடைசியில் அவர் இறந்து போனது ஒரு ரெபலான ஒரு விஷயமாவே தான் இருந்துச்சு. அவர் அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி போறாரு. இவர் வந்து நிறைய பேர் தேடுறாங்கிறதுனால இந்தியால இருந்து பிரெஞ்சு கவர்மெண்ட் கீழ இருந்த பாண்டிச்சேரி போனதுக்கு அப்புறம் பாரதியார் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு டைம் ஒரு கோவில் போய் விசிட் பண்றாரு. அந்த கோவில்ல இருக்க யானை வந்து அவரை மிதிச்சிருது. அதனால வந்து அவர் ரொம்ப பாதிக்கப்படுறாரு. ஆனா அவர் மருந்து எடுத்திருந்தா அவரால் பொழைச்சிருக்க முடியும். ஆனா அந்த பாரதி வந்து அப்ப கூட அந்த மருந்து எடுத்துக்க கூடாது. அவர் ஏன் எடுத்துக்காம போனாருங்கிறது கடைசி வரைக்கும் யாருக்குமே தெரியல. பட் எந்த மருந்தும் சாப்பிட மாட்டேன், எந்த மாத்திரையும் சாப்பிட மாட்டேன்னு அவரோட இறப்ப அவரே தான் சூஸ் பண்ணிக்கிட்டாரு. முப்பத்தெட்டு வயசுல இறந்து போயிட்டாரு. கடைசி வரைக்கும் ஒரு வைரமுத்தோட கவிதையில வந்து எழுதியிருப்பாங்க, அவரோட இறந்ததுக்கு அப்புறம் ஒரு பாடியை வச்சிருப்பாங்கல்ல, அந்த பாடியை வந்து மொக்க வந்து ஈ அளவுக்கு கூட அவரை வந்து பார்க்க வந்த மக்கள் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. கடைசி வரைக்கும் அவருக்கு அந்த அவர் ஏங்குன அந்த ரெகக்னிஷன், அவர் ஏங்குன அந்த மதிப்பு, அவர் அவர் மதிப்புன்னு கூட சொல்ல முடியாது, அவர் ஏங்குன அந்த இன்ஃபுளுன்ஸ், நாலு பேர் வந்து அவர் சொல்றது கேட்கணுங்கிறது வந்து அவர் யாருமே பண்ணல. பட் நூறு வருஷம் கழிச்சு இன்னைக்கு நாம இங்க பேசிட்டு இருக்கோம். I'm really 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 proud. ரொம்பவே கர்வமா இருக்கு நம்ம இன்னைக்கு பாரதியை பத்தி பேசிட்டு இருக்கோம்னு. சோ நம்ம என்ன பண்ணலாம், இன்னைக்கு பாரதியோட பிறந்தநாள் அன்னைக்கு ஒரு சின்ன டெசிஷன் எடுக்கலாம். ஜாதிகளை நம்ம கிட்ட இருந்து தள்ளி வைங்க, பெண்களை ஈக்குவலா பாருங்க, தலைக்கு மேல தூக்க வைக்க சொல்லல, ஈக்குவலா பாருங்க, அவங்களையும் ஈக்குவலா பாருங்க. ஃபீமேல் எம்பவர்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதாவது புதுமை பெண் பாரதி நிறைய பேசியிருக்காங்க. தப்பான இடத்துல பாரதியார் யூஸ் பண்ணாம கரெக்டான இடத்துல யூஸ் பண்ணுங்க. பெண்களை ஈக்குவலா பாருங்க, ஜாதிகள் இல்லைன்னு சொல்லுங்க, தேசப்பற்றோட இருங்க. தேசப்பற்றுங்கிறது பாரதியார் வந்து தமிழ் தனி நாடா அவர் என்னைக்குமே கேட்டதில்ல, வரும் மொத்த இந்தியாவும் தான் ஈக்குவலா பார்த்தாரு. சோ அதெல்லாம் பார்த்துட்டு ஆல் that being set, இன்னைக்கு ஒரு சின்ன சபதம், இந்த மூணு விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணலாம். எந்தெந்த மூணு? ஃபர்ஸ்ட், தமிழ்நாடை நம்ம வந்து கீழே பார்க்காம தமிழை தைரியமா கர்வமா பார்த்துட்டு இந்தியாவையும் கர்வமா ஈக்குவலா பாக்குறது. பெண் சுதந்திரம், பெண்களை ஈக்குவலா பாக்குறது, ஃபீமேல் இண்டிபெண்டன்ஸ், ஃபீமேல் எம்பவர்மெண்ட் என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க. மூணாவது ஜாதிகள் இல்லைன்னு சொல்ல விஷயங்கள். இந்த மூணு நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோம்னா, அன்னைக்கு ஏங்குன அந்த பாரதி நூறு வருஷத்துக்கு முன்னாடி அவர் எல்லாரும் பைத்தியக்காரன்னு நினைச்சாங்க, இன்னைக்கு நம்ம எல்லாம் பெருமையா பேசிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு இந்த பாரதிக்கு நம்ம பண்ணக்கூடிய ஒரு சின்ன விஷயங்கள் அவர் சொன்னதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலாம். ஆல் that being said, இன்னும் ஒரு சின்ன விஷயம் நான் சொல்லணும். ஒரு மிகப்பெரிய thanks hip hop தமிழா டீமுக்கு. அந்த ஆதியானா அப்புறம் ஜீவானா, அவங்க தெரிஞ்சு பண்ணாங்களா இல்ல தெரியாம பண்ணாங்களான்னு தெரியல. பாரதியார் கனவுல கூட யோசிச்சிருக்க மாட்டார், நூறு வருஷம் கழிச்சு ஒரு பாப் பேண்ட் இருக்கும், அவர் வந்து இத்தனை பெருசா ஃபேமஸ் ஆக்கிட்டு இருப்பாங்க, ஒரு கவிதைகள்லாம் இன்னைக்கு சினிமால வருங்கிறத யோசிச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. பட் அதை கொண்டு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி அவங்களுக்கு. நம்ம இதை பத்தி பேசுவோம், இதை நாலு பேர்கிட்ட ஷேர் பண்ணுவோம். பாரதியோட நினைவு தினத்தை நம்ம ரொம்பவே சிறப்பாக கொண்டாடணும் அப்படிங்கறத சொல்லிட்டு let's remember Bharathi. All that being said, see you next video. நீங்க ஏதாவது டாபிக் நான் பேசணும்னு நினைச்சுன்னா கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. எந்த கமெண்ட் இருக்கிறதுல அதிகமா தம்ஸ் அப் இருக்கும் அந்த டாபிக் பத்தி முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா பேசுறேன். சோ நீங்க பர்சனல் எங்கேயாவது கான்டாக்ட் பண்ண அப்படின்னு Facebook, Snapchat, Instagram, Twitter எங்கனாலும் M A D N space G W R Madan Gowri search பண்ணி you be able to find me. So see you next video. Until then, bye. Madan Gowri signing off here. Cheers.